Second quarter final match Chettipichampatti Sethupathi memorial versus Vadugapatti G B C C.
Already delay, நிறைய பேர் லைவ்ல வெயிட் பண்றாங்க.
இந்த மேட்ச்சுக்கு எட்டு ஓவர் கொடுத்துருக்காங்க.
லைவ் வியூவர்ஸ் நானூறு பேர் லைவ்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓடிங் பேட்ஸ்மேன் ஆஃப் ஸ்ட்ரைக்கில் நேற்று இரவில் முதல் மேட்ச்சில் மேன் ஆஃப் the match வாங்கினா ராஜகமல், அண்ட் நான் ஸ்ட்ரைக்கில் ரெண்டாவது மேட்ச்சில் மேன் ஆஃப் the match வாங்கினா Malaiyadu Karthi.
கொஞ்சம் சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணுங்க. ராஜ்கமல் இங்க ஸ்ட்ரைக்கிங்ல இருக்க போறாரு, கார்த்தி நான் ஸ்ட்ரைக்கிங்ல இருக்க போறாரு. Rajkamal also இந்த டோர்னமெண்ட்ல டாமினண்டா
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Vadugapatti Vicky. First over first one ball வந்த பக்கமாக ஆடி இருக்காரு. அங்கே கார்த்தி அண்ணன் அவரை தாண்டி போயிடுச்சு பவுண்ட்ரிங்க.
ஷாட் பால் வந்த திசையிலே மூணு ஃபீல்டர் நடுவுல பொத்துக்கிட்டு போயிட்டு இருக்கு பந்தாங்க. செம்ம ஃபாஸ்டா போயிருக்கு.
ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்ட்ரி. கடைசி வரைக்கும் பாலை வாட்ச் பண்ணி இந்த மேட்ச்லையும் பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு.
சோ ஸ்டார்ட்ஸ் வித் பவுண்டரி. இந்த இன்னிங்ஸ ராஜ்கமல் பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ற.
Okay, second one
Well ball up to delivery, பெரிய லெவலில் விட்டு இல்ல, மேல வரைக்கும் போடப்பட்ட பந்து.
தரையோட தரையாக போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் சசி ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்திருக்காரு. நல்ல ஸ்டாப்னு சொல்லும் போது சின்ன மிஸ்ஃபீல்டு ரெண்டாக மாற்றிட்டாங்க.
பேட்ல ஒரு சின்ன ஃபம்பிள், அதன் காரணமா அகைன் ராஜ்கமல் ஸ்ட்ரைக்ல போறாரு.
எடுத்துருவாங்க. நெக்ஸ்ட் ஒன் தரையோட தரையாக அதே ரிலீஜனில் போயிருக்கு.
அகைன் விட்டு கொடுக்காமல் போடப்பட்ட பந்து, அகைன் அதே ஃபீல்டர் கிட்ட Vadaseripatti Parthi.
இந்த முறை வடசேரிப்பட்டி பார்த்தி பாலுக்கு வந்திருக்காரு. நல்ல ஸ்டாப், சிங்கிள். பாலோட ஃபோர்த் ஒன் ஓனி மேட்ச் பண்ணத கார்த்தி ஆன் ஸ்ட்ரைக். ஃபாஸ்ட் பாலை நேருக்கு நேர் கமிட்டி ஸ்டேஜுக்கு நேராக அடிச்சிருக்காரு.
Good shot, lofted one, one bounce boundary.
ஒரு boundary. ராஜ்கமலை தொடர்ந்து மாலையீடு கார்த்தி ரெண்டு பேட்ஸ்மேனே பவுண்டரியோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க இந்த இன்னிங்ஸ் அண்ட் மேட்சை.
சந்தித்த முதல் பந்திலேயே பவுண்டரியை பதிவு பண்றார் லாஃப்டட்ல. சோ இந்த ஓவர்ல
Fifth one defence point sir தட்டி விட்டு ஓடி இருக்காரு.
defence,
போன பால் பவுண்டரி அடிச்சிருந்தாலும் இந்த பால் டிஃபென்ஸ் ஆடி இருக்காரு.
good start, single.
நினைச்ச பால் வரல அப்படிங்கிற நிலைமையில சிங்கிள்.
பவுண்டரிக்கு அப்புறம் டப் டெலிவரிக்கு
லாஸ்ட் ஒன் மோர் சுவிட்சுக்கான ட்ரை காலில் பட்டு வந்திருக்கு.
வெல் பால் தெளிவா போட்டாருன்னு சொல்லலாம்.
நல்லா ஸ்டாப் இந்த ஸ்டம்பில் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
சுவிட்சுக்கு டைமிங் பார்த்தா நல்ல பேஸ் கையில விக்னேஷ்.
First dot ball from Azhagan Vicky.
டாட் பாலோட இந்த முதல் பவர் பிளேயர் முடிவுக்கு வருது.
Power play ஓவரில் பன்னெண்டு ரன் அடிச்சிருக்காங்க Chettipichampatti Sethupathi memorial.
படிக்கட்டா பட்டிக்காட்டான் அப்படின்றவரு.
Second over போட வடசேரிப்பட்டி பார்த்தி ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிக்கிட்டுக்கான ட்ரை சூப்பராக போட்டிருக்காரு.
குட் ஷாட் சொல்ல வந்தேன், ஆனா சரியா படல.
பேட்ஸ்மேனை கணிச்சு போட்டிருக்காரு. எங்க டாட் பாலோட start பண்ணி கொடுத்துருக்காரு பார்த்தி.
Dot ball, ஒரு சுவிட்ச்
செகண்ட் ஒன் நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி அப்படின்னு நினைக்கிறேன்.
குட் ஷாட் மிலான கிளியர் பண்ணியிருக்கு. விட்டு இருந்துச்சு நல்லாவே மாலையீடு கார்த்தி கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு.
லாங் ஆனில் தெளிவாக பவுண்ட்ரி கணிச்சு அடிச்சிருக்காரு.
நிறைய ஆறுகளை பதிவு பண்ணா
தேர்ட் ஒன் சுவிட்சுக்கிட்டுக்கான ட்ரை சுவிட்சுக்கு திரும்பினா மட்டும் தெளிவாக போட்டுடுறாங்க.
மீண்டும் படவில்லை பேட்டில் மாலையீடு கார்த்திக்கு.
இங்கே பார்த்தி கார்த்தி அண்ணனுக்கு தெளிவாக போட்டிருக்காரு.
மாலையீடு கார்த்தி அவர்கள்
ஃபிஃப்த் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி நேருக்கு நேர் அடிச்சிருக்காருங்க.
குட் ஷாட் ஸ்டெப் அவுட் பண்ணி ஸ்லாட்டில் இருந்த பந்து முதல் ஆறு பதிவு பண்ற பேட்ஸ்மேன் இந்த இன்னிங்ஸ்ல மாலையீடு கார்த்தி.
சுற்றிக்கு திரும்ப தானே ஆட விட மாட்டாங்கிற மாதிரி எதிர்த்து அடிச்சிருக்காரு. இங்கே மாலையடி கார்த்திலேருந்து பேட்லேருந்து வர்ற முதல் ஆறு ரெண்டு பவுண்டரிக்கு அப்புறம் அடிச்சிருக்காரு.
இந்த மாதிரி துண்டான ஒரு பிச்சில் துண்டான ஒரு ball.
Next one keeper up to போயிருக்காரு. ஆனால் சுவிட்சுக்கு திரும்பி தெளிவாக கணிச்சிட்டாருங்க.
ஸ்விட்ச் it again. இந்த முறை தெளிவா பேட்ல பட்டிருக்கு.
இதுக்கு முன்னாடி கணிச்சு போட்டார் பார்த்தி, ஆனால் bowler எங்கே கணிச்சிட்டாருன்னு சொல்லலாம்.
One bounce boundary, almost close to the boundary rope.
மாலையடி கார்த்தி பேட்லேருந்து ஒரு boundary.
மூணாவது பாலா ட்ரை பண்ணி
Next one defence point side தட்டி விட்டு ஓடி இருக்காங்க.
டிஃபென்ஸ் பவுண்டரிக்கு அப்புறம் தெளிவா டஃப்பான பாலுக்கு டிஃபென்ஸ் பண்ணிட்டு சிங்கிள் தட்டி ஸ்ட்ரைக்கிங் தக்க வச்சிருக்காரு.
ஒன்று ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். குயிக்கராக நல்லா ரன்னிங் ஒரு ரன் ஓடி இருக்காங்க. இதோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
ரெண்டு பவர் பிளே ஒரு முடிவுல ஸ்கோர்ஸா பனிஷ் பண்ற மைண்ட் செட்டுக்கு போகணும்.
ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஏழு அடிச்சிருக்காங்க செட்டிபிச்சம்பட்டி சேதுபதி மெமோரியல்.
அப்படி லூஸ் பால்ஸ் போடக்கூடிய பவுலர்ஸ் இல்ல.
பட மணி ஒரு சீனியர் பவுலர் வெட்டு தட்டியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையிலே போயிருக்கு.
வெல் போல், நல்ல ஒரு பேஸ் இருந்துச்சு.
ஃபாஸ்ட் அட்டம்ல எடுத்திருந்தா விக்கெட்டுக்கான சான்ஸாக கூட இருந்திருக்கும். ஒரு ரன் விட்டு தட்டியிருக்காரு.
ஆஃப் லென்த்ல போடப்பட்ட அவுட் சைடு எட்ஜ் மிஸ் ஹிட், கேப்ல போயிட்டு இருக்கு.
அங்கே பாயிண்டில் ஃபீல்டர் விரட்டி போய்க்கிருக்காரு விக்கி.
எங்க அடிப்பாங்க பார்க்கலாம்.
நல்லா ஸ்டாப்புங்க, ரன்னிங்லேயே ஸ்டாப் பண்ணிட்டாரு.
இல்ல சிங்கிள் தான். நல்ல ஒரு ஃபீல்டிங் எஃபர்ட்னு சொல்லலாம்.
ஒரு ரன் தெளிவாக கால் பண்ணியிருக்காங்க. இல்லைனா ரன் அவுட்டாக தான் மாறி இருக்கும்.
இந்த இணை கண்டிப்பா ரெண்டு ஓடி எடுக்க வேண்டிய run.
நல்ல ஃபீலிங் பாயிண்ட் ஒரு run. Next one defence point side ரெண்டு ஓடுறாங்களான்னு பார்த்தா கீப்பர் விட்ரு பாஸாக போயிருக்காரு.
Well ball up to delivery, பெரிய லெவல்ல விட்டு இல்ல, கீழே தள்ளிட்டு ரெண்டுக்கான கால் இருக்கும் கண்டிப்பா.
ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் பெரிய சட்டுக்கான ட்ரை சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
ஷாட் ஸ்லாட்டில் இருந்த பந்து ஒரு தப்பான பந்துக்காக ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருந்தான்னு சொல்லலாம்.
ராஜ்கமல் பேட்லேருந்து ராக்கெட்டை லான்ச் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம்.
ராஜ்கமல் மூணாவது ஓவர்ல வந்திருக்கு ஆறு.
மிட் விக்கெட்டில் மிகப்பெரிய ஆறை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் ராஜ்கமல்.
முதல்ல ரெண்டு ஓவருமே
Next one low full toss கேப்பில் போயிருக்கு, தெரிச்சு போயிருக்கு, பாஸாக போகுது.
லோட்டாஸ் கிரீஸ்ல போட முயற்சி செய்து அது கொஞ்சம் மேல விழுந்திருக்குன்னு சொல்லலாம்.
பவுண்ட்ரி ஸ்டாப் பண்ணிட்டாங்களா? போயிடுச்சுங்க.
மிஸ்ஃபீல்ட்ல பவுண்டரி.
பவுண்ட்ரி மிஸ்ஃபீல்டு பண்ணிட்டாரு. யூஸ்வலாக சசி நல்ல ஃபீல்டர், ஏனோ தெரில இன்னைய டேவில் கொஞ்சம் சக்கில் ஆகுறாங்க.
நல்ல ஒரு டெலிவரி ஆக்சுவலா சொல்ல போனா இந்த பால் இந்த பேட்ஸ்மேன் வச்சு போறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் இருக்குன்னு சொல்லி மதி சொல்லியிருக்கீங்க.
ஒரு பவுண்ட்ரி போகுது. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆஃப்ல இதுவும் தாண்டி போகும் அப்படின்னு நினைக்கிறேன்.
குட் ஷாட், அதுவும் ஆறு.
கமிட்டி ஸ்டேஜ் எல்லாம் தாண்டி போய் விழுந்துருக்குங்க.
கமிட்டி கொட்டாய்க்குள்ளே வந்திருக்கு. ரெண்டாவது ஆறு இதே ஓவர்ல.
சூப்பரான ஒரு ஆறு ராஜ்கமல் பேட்டில் இருந்து இந்த ஓவரில் வர ரெண்டாவது ஆறு ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு.
கண்டிப்பா ஃப்ரஸ்ட்ரேஷனா இருப்பாரு பவுலர். போன பால்ல நாலு விட்டது கண்டிப்பா அவர் ஒர்க்குன்னு சொல்லி.
மூணு ஓவருக்கு நாற்பத்தி ஆறு அடிச்சிருக்காங்க செட்டிப்பிச்சம்பட்டி சேதுபதி மெமோரியல். பொறுத்தவர் பட பகவதி முதல் மூணு ஓவர் எக்ஸ்பென்சிவாக போய்க்கிருக்கு.
பகவதி டு கார்த்தி
நாலாவது ஓவர் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். இங்கே டிஃபென்ஸ் மைண்ட் சைட் நல்ல பாலுக்கு Race போக முடியல, அதுதான் காரணம்.
லெக்கட்ட வேரியேஷன்ல start with dot ball. One more dot ball for Valaiyedu Karthi.
தெளிவாக போட்டிருக்காரு இங்கே ஒரு youngster. Second one support பண்ணி பாலுக்கு போய் அடிச்சிருக்காரு.
Good shot. Covers ரீஜியன்ல கேப்ல பிளேஸ் பண்ணிருக்காரு.
பவுண்டரிக்கான சான்ஸாக அங்கே ஃபீல்டர் விக்கி நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு.
சான்ஸ் ஃபார் நல்ல ஒரு ஃபீல்டிங் எஃபர்ட் விக்னேஷ் இருந்து.
சிங்கிளாக இருக்கும் அப்படின்னு சொல்லும் போது அங்கே அந்த இடத்துல குத்தி வந்துச்சு.
அவுட் ஃபீல்டில் குத்தி அங்கேயே நின்றுச்சு பந்து.
அப்படி இருந்தும் சிங்கிளாக தான் மாறி இருக்கு.
Single only.
பகவதியோட தேர்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் ராஜ்கமல் அணிச்சு அடிச்சிருக்காரு.
குறுக்க கொடுத்திருக்காரு. சான்ஸ் ஃபார் அங்க ஒரு ஃபீல்டர் வச்சிருக்காங்க.
நோ பால் கொடுத்துருக்காங்க. கேட்சை பிடிச்சாலும் விக்கெட் கன்சிடர் ஆகாது, பவுண்டரியும் போயிடுச்சுங்க.
பம்ப் ஆயிருச்சுங்க. அதுவும் பவுண்டரி போயிடுச்சு. அரை சதம் கிடைக்கிறார்கள் செட்டிப்பிச்சம்பட்டி சேது மெமோரியல்.
அடுத்த பால் ஃப்ரீ ஹிட் பாலாகவும் இருக்க போகுது. இதோட ஐம்பது ரன்னை தொடுறாங்க Chettipichampatti.
நோ பால் வேற கொடுத்திருக்காரு.
Next one free hit ball again மறிச்சு அடிச்சிருக்காரு.
குட் ஷாட். பலார் வராரா இந்த முறை.
அதன் காரணம் ஃப்ரீ ஹிட், அதன் காரணமாக தைரியமாக ஆனார்.
Chance for catch.
அங்கே Sasi Again drop பண்ணியிருக்காரு.
Drop again. பாலுக்கு வந்துட்டாரு.
பிடிச்சிருந்தாலும் விக்கெட் கன்சிடர் ஆகாது.
நல்ல கேட்ச பிடிக்கக்கூடிய ஒரு
பட் பிடிச்சிருந்தா அவர் கான்ஃபிடன்ட் கொடுத்துருக்கோம் மிஸ்ஃபீல்ட் நடந்ததுக்கு.
ஃபீல்டர் தான் சசி.
நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சிற்கான ட்ரை தெளிவாக பேட்டில் பட்டிருக்கு.
ஸ்விட்ச் ஹிட் பேட்ல தெளிவா படலன்னு நினைக்கிறேன்.
ஆனாலும் தெளிவான ஃபீல்ட் செட்டப் அங்கே சந்தோஷ் இருக்காரு.
அங்க ஒரு ஃபீல்டர் போட்டாங்க பெர்மனண்டா கார்த்திக். ஸ்ட்ரைட் டு ஃபீல்டர்.
ரெண்டு ஓடுறாங்களா, ரன் அவுட்டுக்கான சான்ஸ்னு பார்த்தா குயிக்கராக ஓட்டாங்க, ரெண்டு ரன்.
கால்ல சக்கரத்தை கட்டிட்டு ஓடி இருக்காருங்க. ரெண்டு ஓட்டங்கள். நல்ல ஒரு டைரக்ட் ஃப்ரம் குரு.
நெக்ஸ்ட் ஒன் ஒரு மாதிரி பவுலரை கன்ஃபியூஸ் பண்ணி அடிச்சிருக்காரு. பிகைண்ட் the ஸ்டம்பில் பவுண்ட்ரி போயிருமா?
Committed shot. Expect பண்றதுல பந்து இல்லைனாலும் உருண்டு புரண்டு படுத்து எந்திரிச்சு ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணிட்டாரு கார்த்தி பேட்ல இருந்து.
போயிடுச்சுன்னு நினைக்கிறேங்க. பவுண்ட்ரி போயிடுச்சுங்க.
One more boundary.
தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. எங்கள் மாலையிட்டு Karthi பேட்லேருந்து வர்ற another one boundary. Next one support பண்ணி போனார். சூப்பரான திருக்கல் பந்து, லெக் cutter variation சூப்பராக போட்டிருக்காரு.
Dot ball. Super execution டெலிவரின்னு சொல்லலாம்.
டாட் பால்.
கரெக்ட் தெரியுது.
நாலு ஓவருக்கு ஐம்பத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க.
அதுக்கு மேல ஜூம் வராதுங்க. அங்க கவி போல.
ஒரு பட கவி ஒரு யங்ஸ்டர் சத்தியமங்கலம் எக்ஸ்பிரஸ் சுற்றிருக்கான ட்ரை ஃபுல் டாஸ் பாலாக வந்திருக்கு.
குட் ஷாட். ஸ்விட்ச் ஹிட்ல நல்ல ஸ்டாப்புங்க.
சூப்பர் ஸ்டாப்புங்க. ஐயா தெளிவாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு.
கட்லாம்.
கட்லா அவர் விட்டுருந்தா கண்டிப்பாக பவுண்டரி போயிருக்கும்.
Straight to the fielder.
ஒரு மூன்று Run stop பண்ணி கொடுத்துருக்காரு.
Quick single.
Next one defence point sir கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு அடித்த உடனே ரெண்டு ரன் கால் பண்ணியிருக்காரு.
Play. First டெலிவரிக்கு தெளிவா கீழே தள்ளுறாங்க ரெண்டு பேட்ஸ்மேனும்.
அங்கே சசி பாஸாக வந்திருக்காரு. அதன் காரணமாக ஸ்டாப் ஆயிருக்காங்க ஒரு ரன்.
ஓப்பனிங் பேட்ஸ்மேன் எந்த
நெக்ஸ்ட் ஒன் குறுக்கா கொடுத்துருக்காரு. சான்ஸ் ஃபார் அங்கே ஃபீல்டர் விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு.
சரியா அடிக்கல. ஸ்ட்ரைட் டு ஃபீல்டர் சந்தோஷங்க.
சந்தோஷ் ஸ்டாப் பண்ணிடுவார்னு நினைக்கிறேன். நல்ல ஃபீலிங்.
அங்க இருந்து த்ரோ வராத அப்படின்னு நினைச்சிட்டு ரெண்டு ரன் ஓட்டாங்க.
ரெண்டு ஓடிட்டாங்களா? அடிக்கலைங்க ஸ்டெம்பில், அடிச்சிருந்தா விக்கெட்டாக இருந்திருக்கும்.
ஆனாலும் சூப்பர் த்ரோங்க. எக்கச்சக்க டிஸ்டன்ஸ் இருக்கும்.
நெக்ஸ்ட் ஒன் வரட்டே ஆடி இருக்காரு.
வெல் பவுல் ஆஃப் லைன் வரைக்கும் இழுத்தாரு.
அங்கே ஃபீல்டர் கே கே கையிலே போயிருக்கு.
So deserve to be dot ball. அதான் இங்க கிடைச்சிருக்குன்னு சொல்லலாம்.
கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருந்தாலும் ஓடலைங்க.
Very nice bro, I'm வாட்சிங் you every day.
K K தெளிவாக run Out அடிச்சிருவாரு, அதன் காரணமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
Kullur cricket channel. Thank you bro. Very nice recording nice
நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை.
ஷாட்டுங்க.
மிட் விக்கெட்லாம் சரியான ஹைட்டு போயிருக்கு.
வானத்துக்கே போயிருக்கு பந்து. மிட் விக்கெட் ரீஜியன்ல ஒரு கையில் கேட்ச் பிடிக்க முயன்று பிடிக்கவில்லை என்ற காரணத்தினால் நூறு ரூபாய் உங்களுக்கு வழங்கப்பட மாட்டாது.
சான்ஸ் ஃபார் தாண்டி போயிடுச்சுங்க. ஆறு ராக்கெட் பேட்லேருந்து வர்ற அனதர் ஒன் ராக்கெட் லான்ச்.
Next one again அடிச்சிருக்காரு.
Shot again, மீண்டும் மிட் விக்கெட் திசையில சான்ஸ் ஃபார் அதுவும் ஆறு.
பேக் டு பேக் ரெண்டாவது ஆறா. எஸ், தாண்டி போயிடுச்சு.
One more rocket launch from ஒரு கையில புடிச்சாங்களா யாரு?
அங்கே ஒன்று ஹண்ட்ரட்ல கேட்சை பிடிச்சிருக்காருங்க அம்ஜத். ஸோ இந்த டோர்னமெண்ட்டு இன்னைய டேவில் ஃபுல்லாகவே ஒன் ஹேண்டில் கேட்ச் பிடிக்கிறவங்களுக்கோ, ஆர்டி சிக்ஸ் அடிக்கிறவங்களுக்கோ அண்ட் ஹேட்ரிக் விக்கெட் எடுக்கிறவங்களுக்கோ bullet ball company bullet பால்லேருந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க.
அம்ஜத் பாய்க்கு இல்லைன்னு சொல்லிருங்க. அம்ஜத் பாய் அகல கையை நீட்டி இந்த ஒரு கையில கேட்ச பிடிச்ச காரணத்தினால புல்லட் பால் கம்பெனியில் இருந்து சார்பாக ரூபாய் நூறு முதல் பிளேயர்.
ஸோ அந்த ரிவார்டை ஃபஸ்ட் ஆளாக விடுவார். அஞ்சு ஓவருக்கு எழுபத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க.
மாய்ஸ்டர் அப்படின்றது நிறைய இருந்துச்சு கடந்த.
சிக்ஸ் ஓவர் படம் இங்கே Bhagavathi first one low full toss ball கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காரு.
well ball காமன் கம்போஸ்டா எடுத்துட்டு போய் கிரீஸ்ல போட்டாரு.
ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? அங்கே சசி ஃபீல்டர் நல்ல ஸ்டாப் இங்கே அடித்து பார்த்துருக்காங்க.
நல்ல ஃபீல்டிங், நல்ல த்ரோ.
உள்ளே வந்துடுவார் கண்டிப்பாக கார்த்தி. ரெண்டு ரன்.
ஆனா இருக்க போறாங்க ஒரு ஒரு பிரான்ச்சைஸ்லயும்.
செகண்ட் ஒன் சுச்சிக்கான ட்ரை தெளிவாக பேட்டில் பட்டிருக்கு.
குட் ஷாட், டைட்டா போயிருக்கு, வெளியே போயிருக்கா, கையிலே போயிருக்கா, சான்ஸ் ஃபார் கேட்ச்.
சான்ஸ் ஃபார் கேட்சானு பார்த்தா விக்கி கேட்சை பிடிக்கல, பவுண்ட்ரி ஸ்டாப் பண்ணிட்டாரு.
ஐயோ, கெஸ் பண்ணி வரல விக்னேஷ், கொஞ்சம் அங்கேயே சுத்திட்டாரு.
ஒரு ரன் ஒன்றுன்னு சொல்லி கட் பண்ணேன்.
அதுக்கு காரணம் பேக்கப் பண்ணல, அதன் காரணமா ஈஸி டூ பான த்ரோவும் கூட.
அங்கே பேக்கப் சரியாக வரலங்கிறத தாண்டி த்ரோவும் கரெக்டாக இல்லை. அதன் காரணமாக ரெண்டு ரன் இந்த பால்ல.
அகைன் கார்த்தி ஸ்ட்ரைக்ல போறாரு.
நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்க இருந்துச்சு, தட்டி விட்டு ஓடி இருக்காங்க.
ஒரு outside edge, single only.
குயிக்காக ரன்னிங் ஒரு run. Next one Rajkamal on strike. நேருக்கு நேர் தரையோட தரையவே போயிருக்கு.
Lovely ball up to delivery, ஒரு வானவாகன அடி, straight to the fielder.
Single. Bhagavathi next one Malari Karthi on strike. ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணார், ஆனாலும் தெளிவாக போட்டிருக்காருங்க.
Well ball again, lovely delivery, சூப்பர்பா போட்டுட்டு இருக்காரு.
சூப்பராக போட்டிருக்காரு. காலில் பட்டு போயிருக்கு. ஒரு ரன்.
ஓபன்
நெக்ஸ்ட் ஒன் சுற்றி திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
குட் ஷாட்டுங்க, ஒன் bounce boundary.
கண்டிப்பாக அது கிளியர் பண்ணோம். One bounce boundary ஃபாஸ்ட்டாக போயிருக்கு.
நின்னு பார்க்கலாம்.
இதோட நாற்பத்தி ஒன்பது ரன் அடிச்சிருக்காரு ராஜ்கமல்.
ஸோ இந்த முறையும் இந்த ஓவர்லயும் லாஸ்ட் பால் டோர்னமெண்டா இருக்கும்.
ஆறு ஓவருக்கு எண்பத்தி ஆறு. ஏழாவது ஒரு பட K K first ball அடிச்சிருக்காரு.
well பால் சப்போர்ட் பண்ணாரு, விட்கல இல்ல பந்து, சிங்கிள்
ட்ரைவில் அங்கே பகவதி ஒரு ரன். செகண்ட் ஒன் விட்டு தட்டியிருக்காரு. இந்த ஒரு ரனோட பவுண்டரியை இங்கே பதிவு பண்ணுறாரு Rajkamal.
பிளேடு. அரை சதம் கடக்கிறார் ராஜ்கமல். Super shot, late cut, ஒரு இரண்டு சிங்கிள், அதுவும் நாலு.
இந்த பால் ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. சாரி, பவுண்டரியே போயிடுச்சுங்க இங்கே.
ஸோ பேட்டப் பண்ணுங்க ராஜ்கமல், கேமராமேனை பார்த்து.
பவுண்டரியோட இங்கே பவுண்டரியை Next one வரட்டி ஆடி இருக்காரு.
Well played, one more half century.
அங்கே கட்லாவை தாண்டி போயிருக்கு.
Wide பாலை விரட்டி அடிச்சிருக்காரு, ஸ்ட்ரைட் டு the fielder.
ரெண்டு ஓடிடுறாங்களா? விக்கி வந்திருக்காரு fielder. ரெண்டு ரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, ஓடிட்டாங்கங்க.
ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க.
நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் மறிச்சு அடிச்சிருக்காரு.
குட் ஷாட், பல்லார் வராரு, chance for one bounce, boundary again.
சான்ஸ் ஃபார் ஆறான்னு பார்த்தா பவுண்டரி போயிருக்கு. Another one boundary. இங்கே எக்கச்சக்க பவுண்டரி.
Unstoppable அடிச்சிட்டு இருக்காரு. இந்த டோர்னமெண்ட்ல ஒரு பேட்ஸ்மேன் அடிச்சு அதிகபட்ச ஸ்கோர் அறுபது.
இதோட ஐம்பத்தி ஏழு அடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். போன பால் ஒரு single. Next one full shot போயிருக்காரு.
full shot, பல்லார் வராரு, chance for catch, straight to the fielder, wicket.
சான்ஸ் ஃபார் ஆறா கேட்சான்னு பார்த்தா Sasi உட்காந்து பிடிச்சிருக்காரு. Opening பேட்ஸ்மேனாக வந்த மாலையீடு கார்த்தி அவரோட விக்கெட்டை இங்கே பறி போகுது.
மாலையீடு கார்த்தி முப்பத்தி ஏழு ஓட்டங்கள் ஃப்ரம் இருபத்தி ஒரு டெலிவரிஸ் தன்னுடைய ஆட்டத்தை முடிவுக்கு கொண்டு வருகிறார்.
பட் ரெஸ்பான்சிபிளாக மேட்சை எடுத்துகிட்டு போயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு ஹியூஜ் டார்கெட்டை நோக்கி.
இரண்டாவது முறை ஹாஃப் செஞ்சுரி கம்ப்ளீட் பண்ணுவார்.
லாஸ்ட் ஒரு படம் எங்கள் Sathyamangalam express Kavi first ball அடிச்சிருக்காரு.
ராஜ்கமல் ஃபர்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க, ஸ்லாட்டில் இருந்த பந்து ஃபுல் பேஸ்ல எடுத்துட்டு போய் நல்ல ரிதம்ல இருக்கக்கூடிய பேட்ஸ்மேனுக்கு ஸ்லாட்ல போட்டிருக்காரு.
சரியான ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸும் போயிருக்குன்னு நினைக்கிறாங்க. யாஸ், இந்த டோர்னமெண்ட்ல ஹையஸ்ட் ரன்னை இங்கே பதிவு பண்ணுறாரு ராஜ்கமல்.
அல்வா சாப்பிடுற மாதிரி சாப்பிட்டிருக்காருன்னு சொல்லலாம். One more rocket launches from rocket.
அறுபது ரன்னுக்கு மேலே பதிவு பண்ணியிருக்காரு. போன பால் ஒயிட் ப்ளஸ் ஃபைவ்ஸில் டூ ஓடி இருக்காங்க. மூன்று ரன் ஆட இருக்கு. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு.
ஐயோ, ஒரு ஷார்ட் பால் அட்வான்ஸ் டைம் போயிட்டான்னு நினைக்கிறேன்.
சசி ஃபீல்டர் ஒரு run. Sun Amjad on strike. Bowler பிடிக்கலன்னு நினைக்கிறேன்.
Well bowled Amjad on strike. கரெக்டா போட்டார் கிரீஸ்ல.
Dot ball. Next one ரிசார்ட்டுக்கான try.
short ஸ்லாட்ல இருந்த பந்து ஹைட்டா ஏத்தி விட்டுருக்காரு.
Height போயிருக்கு, ட்ராவல் ஆகலைன்னா பார்க்கலாம்.
அந்த ஹைட்டுக்கே வெளியில வருதா இல்ல உள்ள நிக்குதான்னு பார்த்தா வெளியில வந்துருச்சு.
தாண்டி போயிடுச்சுங்க. ஆறு சூப்பர் வேணா ஒரு ஆறு.
முதல் ஆற பதிவு பண்றாரு lefty, dangerous lefty from Pudukkottai district.
அம்ஜத் அவரோட பங்குக்கும் இங்கே ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு. Next one சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
ஒரு வான வாகன அடி, சான்ஸ் ஃபார் கேட்ச்.
ஒரு ஃப்ளிக்கு மாதிரி அடிச்சிருக்காரு. ஆஃப் சைடு போயிருக்கு.
ஆளே இல்லங்க. நல்ல ஒரு fielding Parthi, single only.
நல்லா ஸ்டாப்புங்க. விரட்டி போய் ஸ்டாப் பண்ணியிருக்காரு அங்கே வடசேரிப்பட்டி பார்த்தி. ரெண்டு ரன். பால் ரெண்டுன்னு சொல்லியிருந்தேன், ஒரு run தான் ஓடி இருக்காங்க.
Last one delivery first இன்னிங்ஸ்ல.
First innings last one more ball டார்கெட்டை நினைக்கப்புறம் பந்து.
ஷாட் அகைன் ஒரு ஷார்ட் பால அடிக்க தவறி இருக்காரு இங்க ராஜ்கமல்.
ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்து கடைசி பால் வரைக்கும் இங்கே மீட் பண்ணியிருக்காருங்க.
ஸ்ட்ரைட் டு the ஃபீல்டர்னு சொன்ன அதை மிஸ்ஃபீல்ட் பண்ணி பவுண்டரி விட்டுருக்காங்க.
பவுண்டரியாகவும் போயிருக்கு. பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணி பவுண்டரியோட எங்கள் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை முடிச்சிருக்காங்க.
இருபத்தி நாலு பந்துகள்ல எழுபத்தி ஒரு ஓட்டங்களை பதிவு எட்டி பிடிச்சிருக்காங்க.
ஒர்த்தான ஒரு இன்னிங்ஸ் ஃப்ரம் ராஜ்கமல். நூற்றி இருபது அடிச்சிருக்காங்க செட்டிப்பிச்சாம்பட்டி.
யாரோ கமெண்ட்ல சொன்னாங்க நூத்தி இருபது அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு. நூத்தி இருபத்தி
நூற்றி இருபது அடிச்சிருக்காங்க. நூற்றி இருபத்தி ஒன்று டார்கெட் ஃப்ரம் வடுகப்பட்டி ஜிபிசிசி.
அன்பளிப்பு அளித்த கே எஸ் பி ராஜா.
பார்க்கலாம் எப்படி ஆடுறாங்க அப்படிங்கிறத. சொன்னால் எங்கள் ஸ்ட்ரைக்கில் புலியூர் உர்ரு என்ற சக்தி, நான் ஸ்ட்ரைக்கில் ஒரு யங்ஸ்டர் சசி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Prasanna. First over first one super delivery. ஆனால் தெளிவாக எடுத்து அடிச்சிருக்காரு. இங்கே சான்ஸ் பார் ஆறா செக் பண்ணி கொடுப்பாங்க. ஆறு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பாசிட்டிவ் ஸ்டார்ட். ஆட வேண்டிய டார்கெட்டுக்கு எப்படி ஸ்டார்ட்டை கொடுக்கணுமோ அந்த மாதிரி ஸ்டார்ட்டை கொடுத்துருக்காரு எங்கள் ஊர். Second one full toss ball, chance for கேட்சான்னு பார்த்தா Mahendran.
full பேஸ்ல ஒரு full toss straight to the fielder. வெயிலின் காரணமாக அந்த கேட்ச் டிராப் செய்யப்பட்டது.
வெயிலுங்க சுற்றுற தெரியவே இல்லை.
நோ பால் எதுவும் கொடுக்கல அம்பயர்ஸ்.
முன்னாடியே எங்கே வருதுன்னு தெரியாமல் தான் நின்னார்.
நோ பால் கொடுத்திருக்காங்க ஸ்ட்ரைட்டாவே.
ஒரு ரன் ஓட்டாங்க. நோ பால் கொடுத்துருக்காங்க. அடுத்த பால் ஃப்ரீ ஹிட் பாலாக இருக்க போது.
முதல் பால்ல
போன பால் நோ பால் ப்ளஸ் அதில் ஒரு ரன் ஓடி இருக்காங்க. ஸ்ட்ரைக்கில் சசி. ஃபர்ஸ்ட் பாலே ஃப்ரீ ஹிட் பால் தைரியமாக அடிச்சாருங்க.
ஷாட்டுங்க. வானுயர சென்ற பந்து ஃபுல் பேஸ்ல ஒரு ஷார்ட் பால் கரெக்டா டைம் பண்ணாருன்னு சொல்லலாம் சசி.
சரியான ஹைட்டு போயிருக்கு. பின்னாடியே போய்க்கிருக்காரு கார்த்தி. பவுண்டரி போக விடாமல் ஸ்டாப் பண்ணிடுவார்னு நினைக்கிறேன்.
ரெண்டு பேட்ஸ்மேனுக்குமே மிடில் நறுக்குன்னு ஒரு பால் பட்டிருக்கு.
ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ரெண்டு மூணாவது ரன் கால் பண்ணிட்டாங்க. ஒரு ஃபீல்டரை எடுத்து அடிக்கிறதுக்குள்ள மூணு ரனுக்கான ட்ரை ஓடியே முடிச்சிட்டாங்க சக்ஸஸ்ஃபுல்லாக.
ரெண்டு பேரும் ஓப்பனர்ஸ் பொறுப்பெடுத்து ஆடினால் நல்லா இருக்கும். லைக் மாலையீடு கார்த்தி அண்ட் ராஜ்கமல் மாதிரி நல்ல ஒரு பெரிய டார்கெட் சேஸ் பண்ணி போறப்போ நல்ல
நல்ல ரன்னிங் பிட் இந்த விக்கெட் அப்படின்னு தான் சொல்லணும். Next one keeper up to போயிட்டாரு. காலில் பட்டு போயிருக்கு.
ஃபுல் பேஸ்ல ஸ்டம்ப் லைன்ல காலை போட்டார் தெளிவா கட்டுமா நின்னுட்டார் சொல்லலாம்.
குயிக்கராக ஒன்று ஓடிடுறாங்களா? நல்லா ஸ்டாப் அங்கே சூர்யா அங்கே அடித்து பார்த்துருக்காரு. ஒரு ரன் ஓட்டாங்க.
லெக் பைல
நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் வேரியேஷன் சூப்பராக போட்டிருக்காரு எங்கள் Prasanna.
ஸ்லோயர் ஒன், ஸ்லோயர்ல சொக்க வச்சிருக்காரு இங்க.
Dot ball. Next one last one more நினைக்கிறேன். ஸ்லோயரை கண்ணி அடிச்சிருக்காரு.
ஷாட்டுங்க பாட்டம் of the பேட்ல பட்டிருக்கு.
chance for boundary போகுதா?
ஸ்லோயர் ஒன் ஹைட்டா ஏத்தி விட்டுருந்தாரு.
ஃபீல்டர் விரட்டி பாலுக்கு கண்டிப்பாக போனார்.
அது வல்லத்திராக்கோட்டை கார்த்தி கையில் தஞ்சம் புகுந்தது.
அங்கே வளர்த்துறாக்கோட்டை கார்த்தி சூப்பரான ஒரு கேட்சை பிடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணா இங்கே கட்டலாம்.
Slower flighted one, off cutter delivery.
தரையோட தரையாக போயிருக்கு. ரெண்டு ஓடுறாங்களா? வேந்தன் பாலுக்கு போயிருக்காரு. ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆவாங்க.
நிறைய ஒர்க் அவுட் பண்ணிருக்காரு பிரசன்னா பவுலிங்கை பொறுத்த வரைக்கும். At the end of first power play over the score is thirteen for
இதில் ஒரு முடியல. பதிமூணு அடிச்சிருக்காங்க. second over போட எங்கள் மகேந்திரன், உடையாண்டிப்பட்டி பவுலர், உடையாண்டிப்பட்டி பேட்ஸ்மேன்.
வெட்டு தட்ட பார்த்துருக்காரு.
Well bowl, pace and bounce.
பவுலர் கைக்கே போயிருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்க.
நேருக்கு நேரா வேகமா போட்டு பார்த்தாரு.
செகண்ட் ஒன் ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை.
ஹைட்டா போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போல, ஷார்ட் கவர்ஸ் கிளியர் பண்ணல.
சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா அங்கே கார்த்தி தெளிவாக பாலுக்கு போய் பிடிச்சாருங்க கேட்சை.
டூ ஃபீல்டர்ஸ் ஒன் செட். நல்ல டேக்கர் போலீஸ்
பேட்ஸ்மேனா எங்கள் வடுகப்பட்டி சந்தோஷ் வெட்டு தட்டியிருக்காரு. அங்கே பாயிண்டில் தெரிச்சு போயிருக்கு.
அவுட் சைடு கேப்ல கொடுத்துட்டு போயிட்டு இருக்கு.
சான்ஸ் ஃபார் பவுண்டரி என்ன பார்த்தா மூணு ஃபீல்டை விரட்டி போயிருக்காங்க.
பவுண்டரி போயிடுமான்னு பார்க்கலாம். சந்தோஷ் நியூ பேட்ஸ்மேன் சிறுவன் பெரிய ஷாட் அடிக்கக்கூடிய
புல்லு தடுக்கி ஸ்டாப் ஆயிருச்சு. அங்கே சூர்யா கரெக்டாக பாலுக்கு போயிருக்காரு.
மூணு ஓட்டங்கள் ஓடி எடுக்கப்பட்ட மூன்று.
மூணு ரன் ஓட்டாங்க இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் சூப்பர் டெலிவரி, சரியான வேகம், தெளிவாக போட்டிருக்காரு.
ஸ்லாட்டில் இருந்த பந்து ஃபுல் பேஸ்ல அக்ராஸ் கொடுத்துட்டாரு.
Dot ball.
பெரிய
Next one support பண்ணி போனார். சூப்பர்வாக போட்டு கொடுத்துருக்காரு.
one more dot ball full பேஸ்ல ஆஃப் லைன்ல லைனையும் லென்த்தையும் பிடிச்சி
பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்க மகேந்திரன். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க.
பலார்னு ஒரு அரை ஆஃப் சைட்ல தான் அங்க ஆளே இல்ல.
கவர்ஸில் தெளிவாக கண்டிப்பாக இது பவுண்டரி போயிடும்.
ஆனா மத்தா ஒரு பவுண்டரி இந்த பேட்ல வர one more boundary.
போன பால தான் வந்து சந்தோஷ் போனார். அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை கேட்டு ஆடி இருப்பார்னு நினைக்கிறேன்.
Second and last power பிளேயோட லாஸ்ட் பால பவுண்டரியோட முடிவு.
சூப்பரான ஒரு பவுண்டரி.
இரண்டு விக்கெட்டுகளை இழந்து பத்து ரன் ரேட்ல ஆடி இருக்காங்க.
ரெண்டு ஓவருக்கு இருபது ரன் அடிச்சிருக்காங்க வடுகப்பட்டி ஜிபிசிசி. மூணாவது ஒரு படம் மூணாவது நியூ பவுலர் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க.
பவுலர்
போலீஸ் கார்த்தி சுவிட்சுக்கான ட்ரை டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
சுச்சிட்டுக்கான ட்ரை டாட் பால்.
செகண்ட் ஒன் அகைன் ஒரு லெக் கட்டர் வேரியேஷன் சூப்பராக போட்டிருக்காரு.
பெரிய சுத்து நல்லா திரும்பி இருக்கு பால் வெளியில.
back to back ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
One more dot ball, same batsman on
Third one super delivery, run out, stump ஆகுறாரு எங்கள் சந்தோஷ்.
again dot ball, wicket. அவர் பேட்ல ஒட்டல அப்படின்ற உடனே
பேட்ஸ்மேனா எங்கள் வடசேரிப்பட்டி பார்த்தி
பிளைட் பால வர விட்டு வந்த திசையில ஒரு சிங்கிள்.
தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. சூர்யா ஃபீல்டர் வரன். Next one chance for கேட்சான்னு பார்த்தா லேட்டாக தான் ரியாக்ட் பண்ணார்.
பிளேயரை வாட்ச் பண்ணி லாஸ்ட் வரைக்கும் ஸ்டம்ப் லைன்ல போடப்பட்ட பந்து ஆகி அடிச்சு பின்னாடி ஓடி இருக்கு.
பிரச்சனை விரட்டி போய்க்கே இருக்காரு. ரெண்டு ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன் இந்த பாலில்.
ஓடி எடுக்கப்பட்ட இரண்டு ஓட்டங்கள் இருக்காங்க.
ரெண்டு ரன் ரெண்டுன்னு சொல்லியிருந்தேன்.
ராஜ் கமல்
அங்கே எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஓட்டாங்க. இது வரைக்கும் மூணு ரன் ஓடி இருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் தூக்கி விட்டுருக்காரு.
ஏந்திருக்காரு நேருக்கு நேரா லாங் ஆன்ல கை வரைக்கும் வரல பால்.
அடித்து பார்த்துருக்கலாம். அங்கே ஃபீல்டர் வெங்கட்
தள்ளுங்கடா.
ஒரு ரன்.
சிங்கிள்
ஓவருக்கு இருபத்தி நாலு அடிச்சிருக்காங்க வடுகப்பட்டி ஜிபிசிசி.
ஒன் சைடா போயிடுமா?
நாலாவது ஒரு போட எங்கள் Surya. First one full toss.
Full பேஸ்ல ஒரு ஃபுல் டாஸ்.
அங்கே பிகின் ஸ்டம்பில் மகேந்திரா நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
முப்பது பந்துகளில் தொண்ணூத்தி ஏழு ஓட்டங்கள் தேவை என்ற
சிங்கிள். நியூ பேட்ஸ்மேனா எங்கள் உடையாண்டிப்பட்டி கேகே. ஒரு ஸ்லோயராக இருந்தாலும் கணிச்சிருக்காருங்க.
குட் ஷாட், லவ்லி ஷாட். ஸ்லாட்டில் இருந்த பந்து ஆறு.
ஆறுக்கான வெற்றியை ருசிச்சிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஆறு சூப்பர்வாக இங்கே பதிவு பண்ணியிருக்காரு.
ரெண்டு பேரும் வந்து ரெண்டு பேரும் மூஞ்சியை பாக்குறதுக்காக ஓடி வந்தீங்க.
நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா excellent டேக்கனுங்க.
சரியா படல மிஸ். What a டைமுங்க இங்க.
இங்கே மாலையீடு கார்த்தி சூப்பர்வான ஒரு கேட்சை பிடிச்சிருக்காரு.
What a catch மாலைடு கார்த்தி. What a catch.
அப்படி நின்று சரியான கேட்சை பிடிச்சிருக்காரு.
மெனக்கடல் தெரியுது.
எக்ஸலண்ட் எஃபர்ட் அப்படின்னு தான் சொல்லணும். பெரிய ஸ்கோராக இருந்தாலும் சூப்பராக கேட்சை பிடிச்சிருக்காரு இங்கே மாலையீடு கார்த்தி.
நைட் வாட்ஸ்அப் பண்றேன் உனக்கு. இரு டைம் அடிச்சா கேட்ச் பிடிக்கிற
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
ஷாட்டுங்க தெரிச்சு போயிருக்கு கவர்ஸ் ரீஜியன்ல.
கவர்ஸில் ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. அங்கே வேந்தன் சின்ன மிஸ் ஃபீல் நடக்க ரெண்டு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அங்கேயும் ஒரு ஃபீல்டர் வச்சிருக்காங்க. ஃபம்பிள்.
எஸ், ரெண்டு run. Next one good delivery up to நின்று சூப்பராக பிடிச்சிருக்காருங்க.
ஐயோ கரெக்டா சுத்த பாருங்க. அக்ராஸ் கொடுத்துட்டாரு. நேரா சுத்த மேபி மாட்டி நினைக்கிறேன்.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. டாட் பாலோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
அப்ப அந்த நெக்ஸ்ட் டைம் கொஞ்சம் சரி பண்ணுங்க பவுலிங்.
ஓவருக்கு முப்பத்தி மூணு. ஃபிஃப்த் ஓவர் பட எங்கள் பிங்கோ கீப்பர் அப் டு போயிருக்காரு.
Well bowl bingo starts with dot ball.
stop பண்ணி போட்டாருங்க. dot பாலை பதிவு பண்ணியிருக்காருங்க.
Round ஸ்டம்ப்ஸ்ல இருந்து
செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
குட் ஷாட்.
உள்ளே வந்த பாலை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
ஸ்லாட்ல இருந்த பந்து பார்த்தி பேட்ல இருந்து முதல் ஆறு.
தாண்டி போயிடுச்சு ஆறு.
ரொம்ப நேரமா ரூல்ஸ் பால் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தாரு.
ஸ்லாட்டில் போட்டதுக்கு தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு எங்கள் பார்த்தி.
அந்த பாலை எடுத்துட்டு போய் போட்டிருக்காருன்னு சொல்லலாம். பி
Second one.
அப்படியாப்பா?
நெக்ஸ்ட் ஒன் பிகைண்ட் ஸ்டம்பில் மகேந்திரன் நல்ல ஸ்டாப், டாட் பாலை கன்வெர்ட் ஆயிருக்கு.
ஐயோ பெரிய சுத்து சரியா படல. Dot ball.
Bingo பதிவு பண்ணுற first dot ball. Next one chance for கேட்சான்னு பார்த்தா Mahendran நல்லா டேக்கானுங்க.
Top edge, chance for catch.
நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு.
Mahendran wants it. Caught behind அப்படின்ற முறையில தன்னோட விக்கெட்டை லூஸ் பண்ணி வெளியில போறாரே.
அடுத்த விக்கெட் வடசேர்பட்டி பார்த்தியோட விக்கெட்டும் இங்கே பறி போகுது.
ஒரு ஆறு அடிச்ச பார்த்துட்டு இருக்கோம். ராமு கார்த்திக் சொல்லியிருக்காரு.
நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் மணி டிஃபென்ஸ் மைண்ட் செட் போயிருக்காரு.
Thank you. Defence dot ball.
காலில் தான் பட்டிருக்கு. Dot ball. Next one சூப்பராக அடிச்சாருங்க.
Good shot.
ஒரு கவர்ஸில் போயிருக்கு.
பல்லார் நனைஞ்சிருக்காரு. கவர் ரீஜியன்ல தெரிச்சு போயிருக்கு.
அங்கே வேந்தன் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு.
தமிழ் வேந்தனங்க.
ஒரு ரன்.
நல்ல fielding, single only. Super thank keep it up Madhu Madhu thank you so much bro.
ஒன்றுன்னு சொல்லி கட் பண்ணேன், பின்னாடி தெளிவாக backup போயிருக்காரு. எங்கள் மாலையீடு கார்த்தி கீப்பரில் இருந்து போயிருக்காரு. every பால் எப்போயுமே போயிடுவார்.
Bro match one சைடா போகுது.
பவுலர் ரெண்டுக்கு போயிட்டா.
இதுவே இப்போதான் தெரியுதா உனக்கு?
அஞ்சு ஓவருக்கு நாற்பது ரன் அடிச்சிருக்காங்க வடுகப்பட்டி ஜிபிசிசி. சூப்பரான திருகல் பந்து stop பண்ணிட்டாரு Vendhan.
லக்கெட்டர் delivery starts with dot ball.
First ball dot பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு.
Baby live போயிட்டீங்களா? பேபி
செகண்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி வந்து அடிச்சிருக்காரு. ஆனால் பிரசன்னா ஸ்டாப் பண்ணிட்டாரு.
ஓடி போய் ஆட பார்த்தாரு.
டேரக்ட் கிட்டான்னு பார்த்தா அங்கே உள்ளே போயிட்டாங்க ஒரு ரன்.
அவர் பேட் சரியா
நெக்ஸ்ட் ஒன் போன பால் ஒரு ஒயிட் சூப்பர் திருகல் பந்து லெக் கட்டரா போட்டிருக்காரு.
அடிச்சாரு, ஆனால் படவில்லை.
டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடித்தார்.
சரியா பட்டிருக்கா?
பட்டு சான்ஸு கேட்சுக்குன்னு நினைக்கிறேன்.
இல்ல. எட்ஜ் அடிச்சு அங்கேயே தூக்கிடுச்சு.
எஸ், நல்லா டேக்கான் வேந்தன்.
கட் அண்ட் பவுல் அப்படின்ற முறையில தன்னோட விக்கெட் லூஸ் பண்றாரு.
அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க Karthi அண்ணன்.
Thank you so much Dinesh Babu.
அவரோட விக்கெட்டுமே இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் நீ பேசணும்னா எங்கள் கவி சூச்சி ஃபர்ஸ்ட் பாலே திரும்பியிருக்காரு.
Ramesh Kumar hi.
கேப்பில் போகுது. பவுண்டரி போயிருந்தா பிரசன்னா பாலுக்கு போயிடுறாரா இல்லை பால் ஸ்டாப் ஆகி நிற்கிதான்னு பார்த்தா பால் ஸ்டாப் ஆகி நின்றுருக்கு. ஆல்மோஸ்ட் லைனுக்கு பக்கத்தில் போயிட்டு பிரசன்னா பாலுக்கு போயிருக்காரு.
எத்தனை ஓட்டங்கள்?
ரெண்டு run. Next one full toss ball தரையோட தரையாக போயிருக்கு. கவர்ஸில் அங்கே பிங்கோ இருக்காரு fielder.
Straight to the fielder, single only to end this over.
சர்ப்ரைஸ்லி பிடிச்சிட்டாரு பாலை. ஒரு ரன்.
நாற்பத்தி
ஆறு ஓவருக்கு நாற்பத்தி ஆறு. ஏழாவது ஓவர் போட அந்த டீமோட கேப்டன் வெங்கட்.
எங்களுக்கு இந்த சீமா
ஃபர்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
குட் ஷாட். ஸ்லாட்ல இருந்த பந்து வெங்கட் நியூ பவுலரா இங்க.
அதில் ட்ராவல் ஆகலை. வேந்தன் கையில் போயிருக்கு. ஒரு ரன். செகண்ட் ஒன் ரைட் ட்ரை நல்லா திரும்பி இருக்கு. லெக் கட்ரா டாட் பால். தேர்ட் ஒன் வர விட்டு அடிச்சாருங்க.
குட் ஷாட்டுங்க. பாலை வர விட்டு பல்லார்னு ஒரு ஆறா இருந்திருக்காரு.
சூப்பராக அடிச்சாரு. தெளிவான ஒரு ஆறா பவுண்டரியா
வெங்கட் ஓவர்ல வர்ற முதல் பவுண்டரி. அது யாரா இங்க டைவ் அடிச்சுக்கிட்டு இருக்கிறது?
பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு.
G Balaji live.
Next one again சூப்பராக அடிச்சிருக்காரு. கவர்ஸில் இதுவும் பவுண்டரி போயிரும்னு நினைக்கிறேன்.
மீண்டும் ஒரு boundary, back to back boundaries.
பிங்கோ ஸ்லோவாக போனார். பால் வேகமாக போயிருச்சு. பவுண்டரி.
ஒரு ஆறு கேட்டேன்.
நெக்ஸ்ட் ஒன் ரிவர்ஸ்க்கான ட்ரை. அகைன் ஸ்டம்பில் பிரதீப் புளிக்குடி பிரதீப் ஒரு run, sorry dot ball.
டாட் பால்
Next one ஃபுல்லாக மறுக்கி வந்திருக்காரு. பிகைன் ஸ்டம்பில் பவுண்டரி போ போன பால் ஒய்டு ப்ளஸ் அதில் டூ ரன் ஓடி எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
பிளே.
ஸோ பாயிண்டில் இருந்த ஃபீல்டரை எடுத்து எக்ஸ்ட்ரா கவரில் வச்சாங்க.
ஆஃப் சைடில் அறையப்பட்ட பந்து மீண்டும் ஒரு பவுண்டரி கிடைக்குமா அப்படின்னு பார்த்தால் கிடைத்திருக்கிறது.
அதை பார்த்து தெளிவாக ஆடி இருக்காரு. ஆஃப் சைடில் இந்த ஓவரில் மூணாவது பவுண்டரி இங்கே கொண்டு வந்திருக்காரு மணி.
தேர்ட் பவுண்டரி இந்த ஓவர்ல மணி பேட்ல இருந்து அந்த ஓவர் முடிவு போய்
ஏழு ஓவருக்கு அறுபத்தி ரெண்டு. மேட்சுக்கான லாஸ்ட் ஓவர் போட மாலையீடு கார்த்தி.
ஃபர்ஸ்ட் பால் அடிச்சிருக்காரு.
பேக் ஃபுட் ஷாட் தெரிச்சு போயிருக்கு ஆஃப் சைடுல.
சான்ஸ் ஃபார் ரெண்டு ஓடுறாங்களா ஒன்னான்னு பார்த்தா பிங்கோ வந்திருக்காரு.
நல்லா பந்தா பெரிய சேனலா கொண்டு வா அப்படின்னு மன்சூர் அலி சொல்லியிருக்காரு. என் கூட படிச்ச மன்சூரான்னு தெரியல.
ஒரு run. Second one super delivery. Keeper பிடிக்கல, பேக்கப் ஃபீல்டரும் பிடிக்கல.
எத்தனை வாட்டிப்பா அந்த குரங்கு போனது
ரெண்டா பவுண்ட்ரியா ஸ்டாப் ஆயிடுச்சு.
பந்ததான் புரியண்டா.
அகைன் ரெண்டு run. Next one inside எட்ஜில் wicket எடுத்திருக்காருங்க.
Clean bowled.
மாலையீடு Karthi எடுக்கிற ஃபர்ஸ்ட் விக்கெட். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே விக்கி.
அன்பு அண்ணன்
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா விக்கி. சான்ஸ் ஃபார் கேட்சானு பார்த்தா Venkat நல்லா taken.
leading chance for catch. Again ஒரு wicket.
Last one super delivery. Dot பாலாக மாற்றிருக்காங்க.
அதுல திருச்சி வந்துட்டாங்க, தஞ்சாவூர் வரல அப்படின்ற காரணத்தினால திருச்சி வெற்றி பெற்ற
இந்த டாட் பாலோட last last one more ball உடம்புல தாங்க பட்டிருக்கு. டாட் பாலோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணி இன்னைய இரண்டாவது அணியாக செமிஃபைனலுக்கு முன்னேறி போயிருக்காங்க.
மேட்ச் அந்த quarter final won by Chettipichampatti Sethu memorial உள்ளூர் பரிசு தொகை இங்கே வழங்கப்படுகிறது.
இங்கே Setti Pichampatti Sethupathi memorial டோர்னமெண்டோட ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் ப்ரைஸை ஷேர் பண்ணிக்கிறாங்க.
பாய்ஸ் கோயம்புத்தூர்ல இருந்து வந்து டிஸ்ட்ரிக்ட் அணியில நீங்கள் ஒரு அணியாக பரிசை பெற்று பெரிய லெவல்ல செமிஃபைனல் போக செமிஃபைனல் போக முடியலனாலும் குவார்டர்.
ஸோ நம்ம சர்க்கிளில் ஃபஸ்ட் டைமாக ஒரு டீமை என்ட்ரு பண்ணி இந்த டோர்னமெண்ட்டில் ஃபிஃப்த் ப்ரைஸை வாங்கியிருக்காங்க கோயம்புத்தூர். வாழ்த்துக்கள்.